Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இந்தியாவின் தங்க நகரம் என்று அழைக்கப்படும் கோலார் தங்க வயலின் முக்கியத்துவம் தற்போது மிகவும் குறைந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த நிலையில் ஒட்டுமொத்த நாட்டுக்கே தற்போது ஒரு நற்செய்தி வந்துள்ளது. அந்த தகவலின்படி புதிய தங்கச் சுரங்கங்கள் பல ஒடிசாவில் கண்டறியப்பட்டுள்ளன. இதனால் இந்தியாவின் மிகப்பெரிய பணக்கார மாநிலமாக ஒடிசா மாறும் என்று கூறப்படும் செய்தியானது மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டுள்ளது. தங்கம் என்பது பெருந்தன்மையும் புத்திசாலித்தனத்தையும் குறிக்கும். சாதனை மற்றும் வெற்றியை குறிக்கக்கூடிய நிறமாக தங்கம் கருதப்படுகிறது. அதனால்தான் போட்டிகளில் முதல் பரிசு பெற்றவர்களுக்கு எப்போதுமே தங்கத்தாலான பரிசு கொடுக்கப்படுகிறது. இது ஒரு ரசாயன பொருளாக இருந்தாலும் இதனை நாம் உற்பத்தி செய்ய முடியாது. இதனை இயற்கையில் மட்டுமே கண்டுபிடிக்க வேண்டும். பூமி கிரகத்தில் இது ஐந்தாவது மிக அடர்த்தியான உலோகமாகும். பூமி உருவாகி இருபது கோடி வருடங்கள் கழித்து பூமியை தாக்கிய விண்கற்களில் இருந்து உருவானதுதான் தங்கம். தங்கத்தின் விலை ரெக்கை கட்டி பறந்தாலும் ராக்கெட் வேகத்தில் உயர்ந்தாலும் நகைக்கடையில் கூட்டம் எப்போதும் குறைவதே இல்லை. பிரபல திரைப்படமான பாசமலர் என்ற படத்தில் தங்க கடியாரம் வைர மணியாரம் தந்து மனம் பேசுவார் என்று மாமனை பற்றி பாடும் அளவிற்கும், குழந்தைகளை தங்கமே என்று கொஞ்சும் அளவிற்கும் தங்கம் உணர்வு பூர்வமாக பாரம்பரியத்தில் கலந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. உலக அளவில் தங்கத்தின் விலை தாறுமாறாக உயர்ந்திருக்கும் இந்த நிலையில் தங்கம் எங்கே இருக்கிறது என உலக நாடுகள் தேடி வருகின்றன. உலகம் முழுவதும் பொருளாதார பதற்றம் ஏற்பட்டிருக்கும் இந்த காலத்தில் மக்கள் தங்கத்தில் முதலீடு செய்து வருகின்றனர். இந்தியா போன்ற நாடுகளில் ஆபரணத்துக்காகவும் சேமிப்புக்காகவும் மக்கள் தங்கம் வாங்குகிறார்கள். முதலீடு செய்வது மட்டும் அல்லாமல் தங்கள் நாடுகளில் தங்கம் இருக்கிறதா என பல உலக நாடுகள் ஆய்வு செய்து வருகின்றன. இந்த நிலையில் இந்தியாவில் தங்கம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற பெரிய நாடுகளுக்கு போட்டியாக வேகமாக வளர்ந்து வரும் இந்தியாவுக்கு கிடைத்துள்ள மெகா தங்கப் புதையல் தொடர்பான விவரங்களை அறிந்து கொள்ள உங்களை விரும்பி அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள்.
இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் தங்கச் சுரங்கங்கள் பெருமளவு தற்போது கண்டறியப்பட்டுள்ளன. அனைவரும் இதனை mega gold jackpot for India என்று கூறி வருகிறார்கள். முதல் கட்ட மதிப்பீட்டின்படி பத்து முதல் இருபது மெட்ரிக் டன், அதாவது பத்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் கிலோ தங்கம் இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. இந்திய புவியியல் ஆய்வு மையம் ஜிஎஸ்ஐ, அதாவது ஜியோலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்த அளவை கணக்கிட்டு காட்டியிருக்கிறது. ஒடிசாவில் பல பகுதிகளில் தங்கம் இருப்பதை ஒடிசா சுங்கத்துறை அமைச்சர் பிரபுல்லா மாலிக் அவர்கள் சட்டசபையில் அறிவித்தார். இந்தியா கடந்த ஆண்டில் எழுநூறு முதல் எட்நூறு மெட்ரிக் டன் தங்கத்தை இறக்குமதி செய்தது. ஒடிசாவில் பல மாவட்டங்களில் மண்ணில் புதைந்துள்ள கனிமங்கள் குறித்து இந்திய தொல்லியல் துறை ஆய்வு மேற்கொண்டது. இதில் தியோகர், சுந்தர்கர், நபரக்பூர், கியோஞ்சர், அங்குல் மற்றும் கோராபுட் ஆகிய பகுதிகளில் தங்கக் கனிமங்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் மயூர்பசை, மங்கன்கிரி, சம்பல்பூர், பவுத் ஆகிய இடங்களில் ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன. இதன் காரணமாக ஒடிசா தங்கச் சுரங்கமாகவே மாறும் வாய்ப்பு நம்மை ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. ஒடிசாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தங்கப் புதையல் இந்தியாவின் இறக்குமதி அளவை மாற்றாது என்றாலும் இந்தியாவின் உள்நாட்டு தங்க உற்பத்தியை கணிசமாக அதிகரிக்கும் என்பதில் ஐயம் ஏதுமில்லை. அது மட்டும் அல்லாமல் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி உள்ளூர் மக்களின் வாழ்வாதாரத்தை இது அதிகரிக்கும். மிக முக்கியமாக இந்தியாவின் தங்க கையிருப்பு கணிசமாக உயரும். இங்கு தங்கச் சுரங்கம் தோண்டுவதற்கான ஏலம் வெகு விரைவில் நடைபெறும் என்று தெரிய வருகிறது. வெளிநாட்டு இறக்குமதியானது குறைந்து உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கும் பட்சத்தில் தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று நிபுணர்கள் கணித்திருக்கிறார்கள். இம்மாநிலத்தில் உள்ள சுரங்கங்களிலிருந்து எவ்வளவு தங்கத்தை நாம் எடுக்க முடியும் என்பது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் ஏதும் இன்னும் வெளியிடப்படவில்லை. இருபதாயிரம் கிலோ என்பது வெறும் கணிப்பு மட்டுமே. இதை கொண்டு உள்நாட்டு தேவையை ஈடு செய்ய முடியாது என்றும் கூறப்படுகிறது. எனினும் நாட்டின் பொருளியல் வளர்ச்சிக்கான கதவுகளை இந்த தங்கச் சுரங்கங்கள் திறந்துவிட்டிருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். கர்நாடகாவில் உள்ள கோலார் தங்க வயலில் இருந்து கடந்த நூற்று இருபத்தி ஓரு ஆண்டுகளில் மட்டும் பத்து லட்சம் கிலோ தங்கம் வெட்டி எடுக்கப்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா கடந்த ஆண்டில் எழுநூறு முதல் எட்நூறு மெட்ரிக் டன் தங்கத்தை இறக்குமதி செய்தது. நாட்டின் உள்நாட்டு தங்க உற்பத்தி ஆண்டுக்கு ஒன்று புள்ளி ஆறு டன்கள் என்ற அளவிலேயே உள்ளது. ஒடிசா அரசு ஒடிசா சுரங்கக் கழகம் மற்றும் இந்திய புவியியல் ஆய்வு மையம் ஆகியவற்றுடன் இணைந்து இந்த கண்டுபிடிப்புகளை வணிகமயமாக்குவதற்கான முயற்சிகளை துரிதப்படுத்தி வருகிறது. இந்நிகழ்ச்சி ஒடிசா சுங்கத்துறை வரலாற்றில் புதிய மைல்கல்லாக இருக்கும். மேலும் இந்திய தங்க சுரங்கத்துறையில் ஒடிசா மாநிலம் மிக முக்கிய பங்கு வகிக்கும் என்பது திண்ணம். பூமியில் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த தங்கத்தை எடுக்க ஆசைப்பட்டு வேற்று கிரக வாசிகள் கூட பூமிக்கு வந்திருக்கிறார்கள் என்று சில அறிவியல் அறிஞர்கள் கூறுகிறார்கள். நோபல் பரிசுகள், ஆஸ்கார் சிலைகள் மற்றும் பல்வேறு விருதுகளும் பெரும்பாலும் தங்கத்திலேயே செய்யப்படுகின்றன அல்லது தங்க முலாம் பூசப்படுகின்றன. உலகெங்கிலும் அன்றாடம் நடைபெறும் பெரும்பாலான திருட்டு, கொள்ளை, கொலை மற்றும் கடத்தல் சம்பவங்களின் பின்னணியில் இருப்பது தங்கம்தான். உடனடியாக பணமாக மாற்றக்கூடிய அதன் தன்மையினால் தங்கத்தை நாம் லிக்விட் அசெட் என்று அழைக்கிறோம். இப்படிப்பட்ட தங்கம் சுரங்கங்களில் கிடைத்தால் நிச்சயமாக நாம் கொடிகட்டி பறப்போம். தகதக இந்த தங்க வேட்டையில் நாம் ஜெயிப்போம். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த செய்தி மெகா ஜாக்பாட் தான் என்று ஒத்துக்கொள்ள வேண்டும் என்ற உண்மையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.